تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
صلوا على النبي.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من يحرم الرفق يحرم الخير. رواه مسلم أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ் தஆலா தன் அருமறையான திருமறையில கூறுகிறான், இன்னக லஅலா குலுகின் அஸீம். நபிகள் நாயகமே, நிச்சயமா நீங்கள் மகத்துவமான குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று. இந்த ஹுலுக்கை பெரியார்கள் மூன்று விதமாக பிரிப்பார்கள். ஹுலுக்கே ஹசன், ஹுலுக்கே கரீம், ஹுலுக்கே அலீம். ஹுலுக்கே ஹசன் என்றால் நமக்கு தீங்கு செய்தவருக்கு நாம் தீங்கு செய்வது. ஹுலுக்கே கரீம் என்றால் நமக்கு தீங்கு செய்தவருக்கு நாம் அதை மன்னித்து விடுவது. ஹுலுக்கே அலீம் என்றால் நமக்கு தீங்கு செய்தவர் கூட நன்றி செய்வது. இதுதான் அல்லாஹ் தஆலா தன் அருமறையான திருமறையிலே கூறுகிறான். நபிகள் நாயகமே, நிச்சயமா நீங்கள் மகத்துவமான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அதுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். எத்தனை போர்களிலே பார்க்கிறோம், பத்ர் போர்க்களத்தில், உஹது போர்க்களத்தில், ஹந்தக்கில் பார்க்கிறோம். எவ்வளவு எதிரிகளை அரவணைத்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயிஃப் பயணம் மேற்கொள்கிறார்கள். தன்னுடைய வளர்ப்பு மகனாகிய ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு அவர்களையும் அழைத்து செல்கிறார்கள். இஸ்லாத்தை எத்தி வைக்க செல்கிறார்கள். ஆனால் அந்த தாயிஃபின் ஊர் தலைவர்கள் சின்ன பிள்ளைகளை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட வந்த ஸைத் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்களையும் கல்லை வைத்து அடித்து விரட்டுகிறார்கள். நபிகள் நாயகத்தின் புனிதமான உடலிலிருந்து உதிர போகும் பொழுது அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டளையிட்டான், ஜிப்ரீலே, முஹம்மதின் ஒரு சற்று உதிரம் பூமியிலே பட்டுவிட்டால் இந்த பூமியை அழித்து விடுவேன் என்று கூறிய பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதிரத்தை பிடித்துக் கொண்டார்கள். உதிரத்தை பிடித்தவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மட்டும் எனக்கு உத்தரவு அளித்தீர்கள் என்றால் இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உள்ள தாயிஃபின் அழித்திடட்டுமே யா ரசூலல்லாஹ் என்று உத்தரவு கேட்கிறார்கள். ஆனால் அந்த கல்லால் அரட்டி அந்த மக்களை கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வேணா, அப்படி நீங்க செய்யாதீங்க, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவிட்டாலும் இவர்களின் பிச்சரங்களாவது இவர்களின் வம்சாவளியாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறினார்கள். அன்னைக்கு மட்டும் தாயிஃபை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழிக்க சொல்லினார்கள் என்றால் இன்று நாம் முஸ்லீமா இருக்க முடியாது நண்பர்களே. பிற்காலத்தில் தாயிஃபில் என்றுதான் ஒருவர் வந்து இந்தியாவிற்கு வந்து இஸ்லாத்தை எத்தி வைத்தார். இதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே அறிந்துதான் தாயிஃப் அழிக்க வேண்டாம் என்று கூறினார்கள். பத்ர் போரில் பார்க்கிறோம்,
குறிப்பெடுக்கிறியா?
அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார் முஸ்லிம்களுக்கு.
குறிப்பெடுக்கிறியா? குறிப்பெடுக்கிறியா?
70 சிறை கைதிகள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். அவர்கள் என்ன செய்யலாம் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் ஆலோசனை செய்யும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அனுமதி அளித்த இவங்க தலையெல்லாம் சீவிரலாம் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ், இவர்கள் விட்டுவிடலாம் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை தான் செய்தார்கள். 70 கைதிகளிடமும் அதிகமாக பொருள் இருப்பதும் பொருட்களை வாங்கிக் கொண்டு அதிகம் கல்வி கற்றவரிடம் அந்த மதீனாவாசிகளின் கல்வி கற்கும்படி செய்து கொண்டு பிறகு விடுதலை செய்கிறார்கள். அதில் சுஹைல் பின் அம்ர் என்பவர் ஒருவர், இவர் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்கிறார். பிற்காலத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பிறகு குழப்பம் ஏற்படும் காலத்தில் இவர்தான் எங்கெங்கெல்லாம் குழப்பம் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் சென்று குழப்பத்தை தடுக்கக்கூடிய முதலாவதாக இருந்தார். ஒரு யகூதியிடம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் வாங்கினார்கள். அது யகூதி அந்த கடனை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க வருகிறான். கேட்க வருபவன் சாதாரணமாக வரவில்லை. வந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் கழுத்தை பிடித்துக் கொண்டு கேட்கிறான். அருகே உமர் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறார்கள். இறுக்கிக் கொண்டு கேட்கிறான், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் கொடுத்த கடன் எங்க என்று. உமர் ரலியல்லாஹு அவர்கள் யார் சொல்லுவா, தங்கள் அனுமதி கொடுத்தால் இவன் தலையை சீவிரட்டுமே யார் சொல்லலாம் என்று கேட்ட பொழுதும் நபிகள் நாயகம் அவர்கள் தடுத்து விடுகிறார்கள். உமரே, நீங்க அமைதியா இருங்க, இவரிடம் நான் கடன் வாங்கியிருக்கிறேன், அவர் என்னிடம் கேட்க அவருக்கு உரிமை இருக்குது, நீங்க பேசாம இருங்க உமரே என்று ஆதிக்கமாக இருக்க வந்த அந்த யகூதியை திட்டாமல் அதை எதிர்த்து கேட்ட உமர் ரலியல்லாஹு அவர்களை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டினார்கள். எதிரின் மீதும் அவ்வளவு அன்பு காட்டினார்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு மதீனாவிற்கு வருகிறார். நபிகள் நாயகத்தை கொன்று விடலாம் என்று வந்து சந்தேக விதிகள் தெரிகிறார். இவரை பார்த்து சந்தேகம் கண்ட எம்பெருமான சஹாபாக்கள் அவரை அழைத்து சென்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இழுத்து சென்று விடுகிறார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் அவரை மஸ்ஜிதில் கட்ட அனுமதி உத்தரவிடுகிறார்கள். அதே போல் சஹாபாக்களும் சுமாமா ரலியல்லாஹு அவரை பள்ளிவாசல் கட்டி விடுகிறார்கள். 3 நாட்கள் பள்ளிவாசல் இருக்கிறார். சஹாபாக்களும் சரி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி அவரிடம் போய் இஸ்லாத்தை எத்தி வைக்கவே இல்லை. 3 நாட்கள் சஹாபாக்கள் இப்போ எவ்வாறு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடந்து கொள்கிறார்கள், அவர்கள் அணுகுமுறை என்று பார்க்கிறார். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்று அவருடைய அணுகுமுறையும் பார்க்கிறார்கள். 3 நாள் கழித்து மூன்றாவது நாள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை விடுதலை செய்கிறார்கள். அவர் அந்த பள்ளிவாசலை விட்டு வெளியேறி சிறிது தூரம் சென்று குளித்து வருகிறார். குளித்து வந்து கூறுகிறார், யா ரசூலுல்லாஹ், நேற்று வரை எனக்கு இந்த உலகத்திலே பிடிக்காத முகம் முகம்மதுடைய முகம், இன்று எனக்கு இந்த உலகத்திலேயே பிடித்த முகம் உங்கள் முகம்தான் ரசூலுல்லாஹ் என்று கூறி அப்பொழுதே இஸ்லாத்தை ஏற்கிறார்.
அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் முனாஃபிக்கின் ஒரு தலைவன், இவன் வந்து மௌத்தாராம். மௌத்தானதுக்கு பிறகு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை காண செல்கிறார்கள். காண சென்ற பொழுது அவன் முனாஃபிக்கின் தலைவன், நயவஞ்சகத்தின் தலைவன் இருந்தாலும் அவனை காண எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். சென்ற பிறகு அவனுக்கு அடக்கம் செய்வதற்கு கஃன் துணி இல்லை. தன்னுடைய உடையே கழட்டி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ற முனாஃபிக் தலைக்கு கஃனா கொடுத்தார்கள். எதிரிகளின் மீதும் கூட எவ்வளவு அன்பாக கருணையாக இருந்தார்கள் என்று சிந்தித்து பார்க்க நண்பர்களே. ஆகவே நம் எதிரிகளிடம் கூட அன்பாகவும் பண்பாகவும் பாசத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.
ஓகே.